فبأي آلاء ربكما تكذبان؟ فبأي آلاء ربكما تكذبان؟ فبأي آلاء ربكما تكذبان؟
அல்ஹம்துலில்லாஹ். இன்னல் ஹம்தலில்லாஹி நஹ்மதுஹு வ நஸ்தஈனுஹு வ நஸ்தக்ஃபிருஹு. அஊது பில்லாஹி மின் ஷுரூரி அன்ஃபுஸினா வ மின் சய்யிஆத்தி அஅமாலினா. மை யஹ்திஹில்லாஹு ஃபலா முதில்ல லஹு வ மன் யுத்லில் ஃபலா ஹாதிய லஹு. வ அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லல்லாஹு வஹ்தஹு லா ஷரீக லஹு வ அஷ்ஹது அன்ன முஹம்மதன் அப்துஹு வ ரசூலுஹு. அம்மா பாத். கண்ணியமிக்க சகோதர சகோதரிகளே, நம் உயிரினும் மேலாக மதிக்கக்கூடிய முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும் அவர்களை அப்படியே பின்பற்றி வாழ்ந்த சத்திய சஹாபாக்கள் மீதும் சஹாபி பெண்மணிகள் மீதும் அவர்களை தொடர்ந்து வந்த தாபோன்கள் மீதும் தபோ தாபோன்கள் மீதும் இந்த சத்திய மார்க்கத்தை தூய வடிவில் கொண்டு வந்து சேர்த்த இமாம்களின் மீதும் இந்த உலகத்தில் வாழக்கூடிய அனைத்து முஸ்லீம்களின் மீதும் இந்த ஜும்மா தினத்தில் குழுமியிருக்கும் நாம் அனைவரின் மீதும் ஏகனாகிய அல்லாஹ்வின் சாந்தியும் சமாதானமும் உண்டாகட்டும் என்று கூறி எனது ஜும்மாவை தொடங்குகிறேன். கண்ணியமிக்க சகோதர சகோதரிகளே, இந்த சிறப்பிற்குரிய ஜும்மா நாளிலே எனக்கு தரப்பட்டிருக்கும் தலைப்பு ஜும்மாவின் முஸ்லீம்கள் என்கிற தலைப்பு தரப்பட்டுள்ளது. இந்த தலைப்பு தருவதற்கு காரணம் என்னவென்றால், இஸ்லாமிய மார்க்கத்திலே நாம் நுழையும் பொழுது அல்லது நாம் அறிந்து கொள்ளும் பொழுது ஒரு மூமினாக முஸ்லீமாக நாம் இருக்க வேண்டும் என்றால் அதிலே பல ஷரத்துகள் இருக்கிறது. அதிலே இருக்கக்கூடிய மிக முக்கியமான ஐந்து கடமைகளில் இருக்கக்கூடிய ஒரு கடமை இந்த தொழுகை. இந்த தொழுகையை பற்றி முஸ்லீம்களாக இருந்து கொண்டும் இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டும் அல்லது வாழையடி வாழையாக இந்த மார்க்கத்தை பின்பற்றி வரக்கூடிய மக்களாக இருந்தாலும் சரி, இந்த தொழுகையின் பற்றி முக்கியத்துவத்தை அறியாமல் எந்த முஸ்லீமுமே கிடையாது.
ஏனென்று சொன்னால் அல்லாஹ் தாலா அந்த ஐந்து கடமைகளை பற்றி சொல்லும் பொழுது முதலாவதாக ஈமான் கொள்ள வேண்டும், அல்லாஹ்வை நம்ப வேண்டும், அல்லாஹ்வுடைய தூதரை கடைசி தூதராக ஏற்றுக்கொள்ள வேண்டும். அதை ஏற்றுக்கொண்டு தான் உள்ள வருகிறோம். இரண்டாவதாக இரண்டு மூன்று நான்கு பட்டியல் அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான். கடமையான விஷயங்கள்ல நீங்கள் நோன்பு நோக்க வேண்டும். ரம்லானுடைய மாதம் வந்துவிட்டால் நீங்கள் நோன்பு நோக்க வேண்டும். அதே போல நீங்கள் சம்பாதிக்கக்கூடிய பொருளாதாரம், அந்த பொருளாதாரத்திற்கு நீங்கள் ஜகாத்தை கொடுக்க வேண்டும். அதுவும் அல்லாஹ் தஆலா சொல்லி காட்டுகிறான். அதே போல நீங்கள் ஹஜ்ஜு செல்வதற்குண்டான சக்தியை பெற்றுவிட்டால் நீங்கள் ஹஜ்ஜு செய்ய வேண்டும். இந்த ஐந்து கடமைகள்ல அல்லாஹ் தஆலா சொல்லி காட்டுகிறான். அதில் இருக்கக்கூடிய இன்னொரு கடமை தொழுகை. இந்த தொழுகை அல்லாஹ் தஆலா எப்படி வைத்திருக்கிறான் என்றால், லா இலாஹா இல்லல்லாஹ் முஹம்மது ரசூலுல்லாஹ் கலிமா சொல்லிவிட்டோம். அந்த கலிமாவை சொல்லி இந்த மார்க்கத்தை ஏற்றுக்கொண்டோம். உங்களுக்கு வருடம் ஒரு முறைதான் ரம்லான் வரப்போகிறது. அந்த மாதத்திலே நீங்கள் நோன்பு வைத்தால் போதுமானது, கடமை. அதே போல சகாத்து கொடுப்பதற்கு அந்த சக்தி இருந்தால்தான் நீங்கள் ஜகாத்து கொடுக்க வேண்டும். ஜகாத்து தகுதி உங்களுக்கு இருக்க வேண்டும். இல்லை என்றால் ஜகாத் கொடுக்க வேண்டிய அவசியம் இல்லை, கடமைதான். அதே போல ஹஜ் ஒரு முஸ்லீமுக்கு கடமை. அந்த ஹஜ்ஜையும் அல்லாஹ் தஆலா எப்படி வைத்திருக்கிறான்? நீங்கள் ஹஜ்ஜு செல்வதற்கு சக்தி பெற்றிருக்க வேண்டும், உங்களுக்கு பொருளாதார வசதி இருக்க வேண்டும். அப்பொழுதுதான் இந்த கடமை நிறைவேற்ற முடியும். உங்ககிட்ட காசு பணம் கிடையாது, போக முடியல, குற்றம் கிடையாது, கடமைதான், குற்றம் கிடையாது. ஜகாத்து கொடுக்கணும், ஆனால் அந்த அளவுக்கு நம்மகிட்ட பொருளாதாரம் இல்லை, கொடுக்க முடியல, குறைவான பொருளாதாரம் இருக்குது, கடமை தான். இருந்தாலும் கொடுக்கல, கொடுக்க முடியல, அல்லாஹ் தஆலா பொருளாதாரம் குறைவாக கொடுத்திருக்கிறான், தரலன்னா தப்பு கிடையாது. ஏன் பொருளாதாரமே குறைவாக தானே இருக்குது. ஆனால் இந்த தொழுகை அல்லாஹ் தஆலா எப்படி வைத்திருக்கிறான்? அல்லாஹ் தஆலா தன்னுடைய திருமறை குர்ஆன்ல சொல்லி காட்டுறான். எப்படி சொல்லி காட்டுறான்? உமா ஹலக்த அல் ஜின்ன வல் இன்ஸ இல்லா லியாபுதூன். அல்லாஹ் தஆலா தன்னுடைய திருமறை குர்ஆன்ல சூரா தாரியாத்ல சொல்லி காட்டுகிறான், மனிதர்களையும் ஜின்களையும் என்னை வணங்குவதற்காகவே தவிர வேறு எதற்காகவும் நான் படைக்கவில்லை. அல்லாஹ் சொல்லி காட்டுறான், இந்த மனிதர்களையும் ஜின்களையும் நான் படைச்சது எதுக்குன்னா என்ன அவன் வணங்க வேண்டும், அதற்காகவே தவிர எதற்காகவும் நான் படைக்கவே இல்லை.
அல்லாஹ் தஆலா வணங்க வேண்டும். அந்த வணக்கத்தை எப்படி வைத்திருக்கிறான்? தினந்தோறும் அவனை நினைவு கூறக்கூடிய வகையில் வைத்திருக்கிறான். தினந்தோறும் என்பதை சொல்வதை விட அடிக்கடி அல்லாஹ்வை வணங்கி கொண்டே இருக்க வேண்டும். ஏன்னா அல்லாஹ் அதுக்கு தானே படைச்சான். எதுக்கு படைச்சிருக்கிறான்? அல்லாஹ்வே சொல்லி காட்டுறான் சூரத் தாரியாத்துல, நான் உன்னை படைத்தது நீ என்னை வணங்க வேண்டும், அதற்காக தான் படைச்சேன். அப்போ அல்லாஹ்வே சொல்லிட்டான். அப்போ தினந்தோறும் அல்லாஹ்வை ஐந்து வேளை வணங்க வேண்டும். இடையிடையில ஒரு கேப் கொடுக்குறான் அல்லாஹ் தாலா, ஃபஜரு, ஜோஹரு, அசரு, மக்ரிபு, இஷா. அப்போ அல்லாஹ் திருமறை குர்ஆன் சொல்லி காட்டுறான், இதற்காக தான் உன்னை படைச்சேன். அப்போ அதற்காக தான் அல்லாஹ் தாலா படைச்சிருக்கிறான்னா அந்த வேலையை விட்டு விட்டு வேறு எந்த வேலை இருந்தாலும் இரண்டாவது பட்சம் தான் நமக்கு. முதல் வேலை என்ன? என்னை படைச்சது வணங்குவதற்காக தான் படைச்சிட்டேன்னு நல்லா சொல்லிட்ட பின்னாடி வேற ஆயிரம் வேலை இருந்தாலும் சரி, அந்த வேலைகள் எல்லாமே தூக்கி ஓரம் வைத்து விட்டு முதல் வேலையாக இந்த தொழுகை தான் தொழ வேண்டும். ஞானித்தரமாக அல்லாஹ் தாலா சொல்லி காட்டுகிறான். இந்த கடமைகள்ல முக்கியமான கடமை என்று அல்லாஹ் தாலா சொல்லி காட்டும் பொழுது எப்படி வைத்திருக்கிறான் என்றால், வேற பல வணக்கங்கள், கடமையான வணக்கங்கள், சுன்னத்தான வணக்கங்கள், இது எல்லாமே அதற்கு சில விதிவிலக்கெல்லாம் இருக்கு. சில சுன்னத்துக்கள் இருக்கு, அது செஞ்சா நன்மை, இல்லைன்னா விட்டு விடலாம். சில கடமைகளும் இருக்கு, அந்த கடமைகள் நம்மளால் இயலவில்லை, முடியவில்லை என்றால் விட்டு விடலாம். சக்திக்கு மேல சோதனை கிடையாது. ஆனால் இந்த தொழுகை என்பது அல்லாஹ் எப்படி வைத்திருக்கிறான்? நீங்கள் நின்றிருந்தாலும் சரி, நீங்கள் அமர்ந்திருந்தாலும் சரி, நீங்கள் படுத்து கொண்டிருந்தாலும் சரி, உங்களுக்கு சுயநினைவு இருக்க வேண்டும். அந்த சுயநினைவு உங்களுக்கு இருந்தால் நீங்கள் இந்த கடமையை தவற விடவே முடியாது. எந்த அளவுக்கு என்றால், ஒரு போர்க்களத்தை நாம் சந்திக்கிறோம். எதிர்த்தரப்புல போருக்காக வேண்டி உக்கிரமா இருக்கிறாங்க, கொல்வதற்கு தயாராக இருக்கிறாங்க. அந்த அளவு உக்கிரமாக போர் நடந்தாலும் இந்த தொழுகை அல்லாஹ் எப்படி ஆக்கியிருக்கிறான்னா, அந்த நேரத்தில் ஒரு ரக்கா தொழ வேண்டும். சில பேர் போர் செய்வாங்க, மீதி இருக்கக்கூடிய ஆட்கள் தொழுவாங்க, அதற்கு பாதுகாப்பாக நிற்பாங்க. அப்போ இந்த அளவுக்கு அல்லாஹ் தாலா இந்த தொழுகை முக்கியத்துவமாக வைத்திருக்கிறான்னா, இந்த முஸ்லீம்களாக இருக்கக்கூடிய நாம இந்த தொழுகை விஷயத்தில் எப்படி இருக்கிறோம் சிந்தித்து பார்க்க கடமைப்பட்டிருக்கிறோம். இந்த தொழுகை விஷயத்தில் இந்த தொழுகை சம்பந்தமாக இருக்கக்கூடிய சமுதாய மக்களை பல வகைகளாக நம்ம பிரிக்கலாம். எப்படி பிரிக்கலாம்னா, உண்மையாகவே அல்லாஹ்வுடைய பயம், அந்த அச்சம் மனிதர்கள் நினைக்கிறாங்க எப்படின்னா, அல்லாஹ் தாலா தன்னுடைய திருமறை குர்ஆன்ல சொல்லி காட்டுறான். உள்ளங்கள் அமைதி பெற வேண்டுமா?
அல்லாஹ்வினால் மட்டும்தான் முடியும். நீங்க அல்லாஹ்வை நினைத்தால் மட்டும்தான் உங்களுடைய உள்ளங்கள் அமைதி பெறும். அப்படி மனசுல ஆழமாக பதிந்து இருக்கக்கூடிய மோமீன்கள் முஸ்லீம்கள் ஐந்து நேரம் தொழுகிறாங்க. ஏன்? அங்கதான் எனக்கு நிம்மதி இருக்கிறது, வேற எங்கேயுமே நிம்மதி கிடையாது. வீட்டில் ஆயிரம் பிரச்சனை இருக்கும், குடும்பத்தில் ஆயிரம் பிரச்சனை இருக்கும், பொருளாதாரம் ஆயிரம் பிரச்சனை இருக்கும், ஆனா நிம்மதி எங்க இருக்கு? அல்லாஹ்விட்ட போய் நான் தலை வணங்கினா எனக்கு நிம்மதி இருக்கு, ஒரு அமைதி கிடைக்குது. அப்படி நினைக்கக்கூடியவர்கள், அப்படி அமல் செய்யக்கூடியவர்கள் தினந்தோறும் ஐந்து வேளை தொழுது கொண்டிருக்கிறார்கள். சிலர் அலட்சியமாகவோ அல்லது அல்லாஹ்வுடைய பயம் இல்லாமல் இருக்கிறவர்கள் நேரம் கிடைக்கும் பொழுது ஒரு நாளைக்கு ஐந்து முறை தொழுவ வேண்டும் தெரியும், கடமைன்னு தெரியும், இருந்தாலும் நேரம் கிடைக்கும் போது எனக்கு இதுதான் கிடைக்குது, அசர் தான் நேரம் கிடைக்குது, எனக்கு மக்ரிப் தான் நேரம் கிடைக்குது, இப்படி தினந்தோறும் இரண்டு மூன்று முறை மட்டும் தொழக்கூடியவர்கள், ஐந்து வேளை தொழுவதற்கு கிடைக்கக்கூடிய வாய்ப்புகளுக்கு மட்டும் தொழக்கூடியவர்கள் சிலர் இருக்கிறாங்க. அதுக்கு தான் இந்த கொடுத்துருக்குறாங்க ஜும்மா முஸ்லீம்னு சொல்லி. ஜும்மால மட்டும் கூட்டம் கூட்டமாக ஜும்மால வந்து தொழுது செல்லக்கூடியவர்கள். அடுத்து அசர் எங்கப்பா காணோம், மக்ரிப் எங்கப்பா இல்லை, இஷா எங்கப்பா இல்லை, மீண்டும் அடுத்த ஜும்மா. இதையும் தாண்டி சில பேர் இருக்கிறாங்க, ஜும்மாவை கூட தொழாத மக்கள் இந்த முஸ்லீம் சமுதாயத்தில் இருக்கிறார்கள். ஜும்மாவுடைய ஒரு வணக்கம் என்பது எவ்வளோ ஒரு சந்தோஷமான மகிழ்ச்சிகரமான ஒரு வணக்கம். ஜும்மா முடிச்ச உடனே நாலு பேர் சந்திப்பு, எப்படி இருக்கிறீங்க, நல்லா இருக்கிறீங்களா, அல்லது குரான் ஹதீஸ் சம்பந்தமான ஏதாவது விளக்கங்கள், ஜும்மா எப்போ வரும், பயான கேட்கலாம், இப்படி ஒரு ஆர்வம் சில பேருக்கு. அந்த ஜும்மாவையும் கூட தவற விடக்கூடிய முஸ்லீம்கள் இந்த சமுதாயத்தில் இருக்கிறார்கள். வெறும் பெருநாள், ரம்ஜானுடைய பெருநாள், அடுத்தது அந்த பக்ரீதுடைய பெருநாள், இந்த பெருநாட்கள் மட்டுமே தொழக்கூடிய மக்களும் கூட இந்த சமுதாயத்தில் இருக்கிறார்கள். அதையும் தாண்டி சொல்ல போனால் அந்த பெருநாளும் கூட பங்கெடுக்காத மக்களும் கூட இருக்கிறார்கள் முஸ்லீம் சமுதாய மக்கள் மத்தியில். எதற்காக நாம் முஸ்லீம்களாக இருக்கிறோம்? சரி, வாரத்தில் ஒரு நாள் ஜும்மா என்று எடுத்துக்கொண்டாலும் ஜும்மா முஸ்லீம்கள் என்று தலைப்பு வைத்திருக்கிறோம். அந்த ஜும்மாவுக்கு உண்மையாகவே நாம முறைப்படி வந்து தொழுது விட்டு செல்கிறோமா? ஜும்மாவிற்கு மற்ற வணக்கங்கள்லாம் இருக்கட்டும்ங்க. ஃபஜர் குளிர் வரவே முடியல, நாளைக்கு அல்லாட்ட போய் பதில் சொல்லணும். ஜோஹர் வியாபாரத்தில் இருந்தேன், அசர் கொஞ்சம் சாப்பிட்டு தூங்கிட்டேன், மகரிப் விரைவா தொழுகை முடிஞ்சிடுச்சு, இஷா கஷ்டமா இருக்கு அதனால தூங்கிட்டேன். ஜும்மா வாரம் வாரம் போகணும்னு சொல்லி வர்றோம்ல, அந்த ஜும்மாவுக்காவது நம்ம கிட்ட ஒரு ஒழுக்கமான சரியான திட்டமிடல் இருக்கிறதா நம்ம கிட்ட? எத்தனை பேர் நாம ஜும்மால இன்றைக்கு முன்கூட்டியே நாம சென்று விட்டால் ஒரு ஒட்டகத்தை குர்பானி கொடுத்த நன்மை நமக்கு கிடைக்கும். முன்கூட்டியே நாம் சென்று விட்டால் ஒரு மாடு குர்பானி கொடுத்த நன்மை நமக்கு கிடைக்கும். முன்கூட்டியே சென்று விட்டால் ஒரு ஆடு குர்பானி கொடுத்த நன்மை, அதற்கு கீழே இருக்கக்கூடிய கோழி குர்பானி கொடுத்த நன்மை, அதற்கு கீழே முட்டைக்கு உண்டான ஒரு நன்மைன்னு சொல்லி எத்தனை பேர் நாம் இந்த நன்மை எதிர்பார்த்து ஜும்மா கூறுகிறோம்? உண்மையாகவே ஜும்மாவுடைய முஸ்லீம் ஜும்மாவுக்கு நம்ம குழுமி இருக்கிறோம். நன்மைகளை எதிர்பார்த்து யார் வருகிறோம் இங்க ஜும்மாவுக்கு?
நமக்கு தெரியாதா ஜும்மாவுடைய நாட்களை முன்கூட்டி செல்ல வேண்டும், இமாம் மெம்பர் மேலே ஏறி உரை துவங்குவதற்கு முன்னாடி செல்ல வேண்டும். வாரத்தில் எவ்வளவோ வியாபாரங்கள் பண்ணிட்டோம், கஷ்டப்பட்டுட்டோம், உழைச்சிட்டோம். வாரத்தில் இருக்கக்கூடிய இந்த ஜும்மாவிற்காவது நாம சரியாக நேரத்திற்கு வந்து உரையை கேட்டு தொழுகை முடித்து செல்கிறோமா, அல்லது தொழுகை முடிஞ்சோடனே ஓட்டம் பிடித்து ஓடிக்கொண்டிருக்கிறோமா? கொஞ்சம் சிந்திச்சு பார்க்கணும். எதற்கு அல்லாஹ் நமக்கு படைச்சிருக்கிறான், என்ன நம்ம செய்து கொண்டிருக்கிறோம்? அல்லாஹ் தாலா எது கடமையாக்கிறானோ அந்த முக்கியமான கடமையை நம்மளால் செய்ய முடியவில்லை என்றால் அடுத்து இருக்கக்கூடிய வணக்கங்களை, அடுத்து இருக்கக்கூடிய நன்மைகளை எப்படி செய்ய முடியும்? ஆயிஷா அவர்கள் அறிவிக்கிறாங்க, நாம் நினைக்கிறோம் உலகத்திலே இது சிறந்தது, அது சிறந்தது, என்னமோ சிறந்தது, பொருளாதாரம் சிறந்தது, நாம் வைக்கக்கூடிய வாகனம் சிறந்தது, என்னென்னமோ நினைக்கிறோம். இதெல்லாமே சிறப்பு, அதெல்லாமே சிறப்பு என்று கணக்கு போட்டுக் கொண்டிருக்கிறோம். ஆனா ஆயிஷா அவர்கள் என்ன சொல்றாங்க? உலகத்திலேயே மிக சிறந்தது எதுவென்றால் ஃபஜர் நேரத்தில் வந்து நீங்க சுன்னத் ரெண்டு ரக்காத் தொழுவுறீங்கல்ல, அதை விட வேறு எதுவுமே சிறப்பு கிடையாது உலகத்தில். காலை நேரம் ஃபஜர் தொழுகைக்கு, அந்த ஃபர்லான தொழுகைக்கு முன்னாடி இருக்கக்கூடிய இரண்டு ரக்கா சுன்னத் இருக்கிறதே, அதை விட சிறந்த உலகத்தில் எதுவுமே இல்லைன்னு சொல்லி ஆயிஷா அவர்கள் அறிவிக்கிறாங்க. புகாரில் முஸ்லீம் வரக்கூடிய செய்தி. நாம சொல்றோம்ல, இது சிறப்பா இருக்கு, இது சூப்பரா இருக்கு, அது அதெல்லாம் இல்லை. சிறந்தது ஃபஜருடைய சுன்னத் தொழுகை இரண்டு ரக்கா, அதான் சிறந்தது உலகத்திலேயே. யார் போட்டி போட்டுக்கொண்டு யார் அது நாம் நிறைவேற்றணும்னு சொல்லி ஃபஜர் என்ற ரக்கா சுன்னத் நாம தொழுகிறோம். ஃபஜருக்கு யாராவது ஏதாவது காரணம் நம்ம சொல்ல முடியுமா? பகல்லையாவது நீங்க ஆயிரம் காரணம் சொல்லலாம். நான் வியாபாரத்துக்கு போயிட்டேன், எனக்கு அலுவல் இருந்துச்சு, ஆஃபீஸ் இருந்துச்சு, ஆயிரம் காரணங்கள் நீங்க சொல்லலாம். ஃபஜருக்கு யாராவது ஒரு காரணம் சொல்ல முடியுமா? நான் வேலைக்கு போயிட்டேன், வியாபாரத்துக்கு, எந்த காரணம் சொல்லவே முடியாது. நீங்க அல்லாட்ட போய் நிற்கும் போது என்ன காரணத்தை சொல்லுவோம்? நாம தூங்கிட்டு இருந்தோம் வீட்டுக்குள்ள, மனைவி எழுப்பவில்லை, தாய் தந்தை எழுப்பவில்லை, கணவர் மனைவி எழுப்பவில்லை, தூங்கி கொண்டிருக்கிறோம் வீட்டில். ஆனா உங்களுக்கு சிறந்தது என்று சொல்லி அல்லாஹ்வுடைய தூதர் சொல்றாங்க, ஃபஜருடைய இரண்டு சுன்னத் எதுவுமே சிறந்ததில்லை உலகத்தில், அதை விட சிறப்பு எதுவுமே கிடையாது. அப்ப அந்த தொழுகையை நாம தொழாம உறங்கி கொண்டிருக்கிறோமே, அல்லது வேறு காரணங்கள் சொல்லிக் கொண்டிருக்கிறோமே, நாளைக்கு மறுமை நாள்ல என்ன பதில் சொல்ல போகிறோம்? பகல்லையும் சோகர் தொழுவணும், அது மாற்று கருத்து இல்லை. ஆனா காரணம் வைத்திருக்கிறோம்ல, எங்கேயோ போயிட்டேன், என்னமோ செஞ்சுட்டேன், வண்டியில போயிட்டு இருந்தேன், ஏதோ ஒரு காரணம், ஆனா தொழுது ஆகணும். ஃபஜருக்கு என்ன காரணம் சொல்ல முடியும் நம்மளால? குளிர்னு சொல்ல முடியுமா? தூங்கிட்டேன் அசதியான்னு சொல்ல முடியுமா? நேரம் வாய்ப்புகள் எதுக்கு இருக்கு? ஜோருக்கு வாய்ப்பு குறைவு தான், அசருக்கு வாய்ப்பு குறைவு தான், மற்ற தொழுகைக்கு எல்லாமே வாய்ப்பு குறைவு தொழுவதற்கு. அதிகமான வாய்ப்பு எதற்கு இருக்கு? ஃபஜருடைய தொழுகைக்கு தான் அதிகமான வாய்ப்பு. எந்தவித ஒரு சிக்கலும் கிடையாது, எந்தவித தொந்தரவும் கிடையாது. இந்த மாதிரியான ஒரு நேரம் ஃபஜர்ல இருக்கு. நிம்மதியாக அல்லாஹ்வை ரொம்ப நேரம் நினைத்து வணங்கி சந்தோஷமாக செல்லக்கூடிய வாய்ப்பு கொடுத்திருக்கிறான் அல்லாஹ் தாலா. அதை நாம தவறுவிட்டிருக்கிறோம்.
தொழுகையை பற்றி அது பேச ஆரம்பிச்சோம்னா எக்கச்சக்கமான நன்மைகள் இருக்கிறது. நன்மைகளை பற்றி தனியாகவே பேசலாம், அந்த அளவுக்கு இருக்கு. ஆனால் இந்த தொழுகை அல்லாஹ்வுடைய தூதர் அவர்கள் சஹாபாக்களுக்கு இதை பற்றி சொல்லும் பொழுது அவர்கள் எப்படி எடுத்துக்கொண்டார்கள் இந்த தொழுகை? சஹாபாக்கள் அல்லாஹ்வுடைய தூதர் இந்த தொழுகையினுடைய நன்மை சொல்றாங்க, இது எந்த அளவுக்கு உங்களை கொண்டு போய் சேர்க்கும்னு சொல்லி காட்டுறாங்க. அதெல்லாம் கேள்விப்பட்ட சஹாபாக்கள், அறிந்த சஹாபாக்கள் எப்படி நடந்து கொள்கிறார்கள்? நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் காலகட்டத்தில் உமைர் உமர் ரலியல்லாஹு மகன் அப்துல்லா இப்னு உமைர் அவர்கள் ஒரு கனவு காண்றாங்க. அந்த கனவுல நரகம் காண்பிக்கப்படுது. பயந்து போய் உடனடியாக அல்லாஹ்வுடைய தூதரை சந்திக்கிறாங்க. அல்லாஹ்வுடைய தூதரே, நான் கனவுல இந்த மாதிரி ஒரு காட்சியை நான் கண்டேன், நான் இரண்டு கொம்புகளை நான் பார்த்தேன், நரகத்துடைய அடையாளங்களை பார்த்தேன்னு சொல்லி வந்து சொன்ன உடனே அப்துல்லா இப்னு உமைர்கிட்ட அல்லாஹ்வுடைய தூதர் சொல்றாங்க, நீங்கள் தினந்தோறும் ஃபஜருக்கு முன் இருக்கக்கூடிய தஹஜ்ஜுத் தொழுகை, இரவு தொழுகை நீங்கள் தொழுங்கிறாங்க. சொன்ன அடுத்த கணமே அவர்கள் வாழ்நாள் முழுவதுமாக இந்த தொழுகை தொடர்ச்சியாக தொழுதார்கள் என்கிற வரலாறுகளை ஹதீஸ்களை பார்க்கிறோம். நம்ம நம்ம கடமையான தொழுகை தொழுவதற்கே கஷ்டம், சிரமம். அதையும் தாண்டி அதையும் முன்னே இருக்கக்கூடிய தொழுகை பற்றி அல்லாஹ்வுடைய தூதர் சொன்ன உடனே அப்துல்லா இப்னு உமைர் உமர் அவர்கள் இந்த தொழுகை தொடர்ச்சியாக தொழுது கொண்டிருக்கிறார்கள். அதே போல இதைவிட இன்னும் சஹாபாக்கள் இந்த தொழுகையை எந்த அளவுக்கு நேசித்தார்கள், இந்த அல்லாஹ்வுக்கு சிரம் பண்ணிக்கக்கூடிய அந்த சஜ்தாவை எந்த அளவுக்கு அவர்கள் விரும்பினார்கள். அல்லாஹ்வுடைய தூதர் அவர்கள் பத்து பேர் கொண்ட ஒரு குழுவை உளவு பார்ப்பதற்காக வேண்டி மதீனாவிலிருந்து மக்காவை நோக்கி அனுப்புறாங்க. அனுப்பக்கூடிய அந்த குழுவுக்கு ஹாஷிம் இப்னு சாபித் என்கிற நபி தோழர் தலைமை தாங்கிக் கொண்டிருக்கிறார். பத்து பேர் கொண்ட குழு உளவு பார்க்க போகணும். போகக்கூடிய அந்த தல குழுவுக்கு ஹாஷிம் இப்னு சாபித் தலைமை தாங்கி கொண்டு செல்கிறார். பத்து பேர் கொண்ட குழு. அந்த குழு செல்கிறது. மிக நீண்ட ஹதீஸ், பெரிய வரலாறு இது, சுருக்கமாக பார்க்கலாம். இவர் பத்து பேர் கொண்ட குழு செல்வதை மக்காவில் இருக்கக்கூடிய எதிரிகளுக்கு இந்த தகவல் தெரியுது. இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டவர்கள் சிலர் மக்காவை நோக்கி உளவு பார்க்க வந்து கொண்டிருக்கிறார்கள் சொல்லி தகவல் தெரியுது. அந்த நேரத்தில் லிஹியான் என்கிற ஒரு குழு இருநூறு பேர் கொண்ட ஒரு கூட்டம் இவர்களை தாக்குவதற்காக வேண்டி வர்றாங்க. பத்து பேரை அழிப்பதற்கு இருநூறு பேர் கொண்ட குழு வர்றாங்க. அந்த குழு லிஹியான்கிற அந்த கோத்திரத்தை சேர்ந்தவர்கள் அம்புகளை மிக வீரியமாக சரியாக விடக்கூடியவர்கள். அவர் வந்து தேடிக்கொண்டிருக்கிறாங்க. தேடக்கூடிய அந்த சமயத்தில் மதீனாலிருந்து சாப்பிட்ட அந்த பேரிச்ச பழக்கூடிய கொட்டைகளை போட்டு கிளம்புறாங்க. யாரே? இந்த பத்து பேர் கொண்ட குழு. அதை பார்த்து விடுகிறார்கள். இது மக்காவுடைய பேரிச்சம்பழம் கிடையாது, மதீனாவுடைய பேரிச்சம்பழம், அப்போ இங்கே தான் இருக்காங்கன்னு சொல்லி சுற்றி வளைத்து விட்டார்கள் பத்து பேரையும். இவர்கள் ஒரு மலைக்கு குன்றின் மேலே நிற்கிறாங்க. பத்து பேரும் கீழே அழைக்கிறாங்க, வாங்கங்கிறாங்க, வராமல் மேலே நிற்கும் பொழுது இவர்கள் அம்புகளை வேகமாக எய்து ஒரு ஏழு பேரை கொன்று விடுறார்கள். அதே இடத்துல ஏழு பேர் அங்கே ஷஹீது, மீதி மூணு பேர் கீழே இறங்குறாங்க. மீதி மூணு பேர் வரும் பொழுது அங்கே ஒருத்தர் வந்து அங்கே கொலை பண்ணுறாங்க. இரண்டு நபர்களை, ஹுபைப் அவர்களையும் இன்னொரு நபி தோழரையும் என்ன பண்ணுறாங்கன்னா கைதிகளாக அழைத்து போகிறாங்க. மக்காவில் போய் என்ன பண்ணுறாங்கன்னா அந்த பனு லிஹ்யான்ங்கிற அந்த குலத்தார் வேறு பனு ஹாரிஸ் என்கிற குலத்தார்கிட்ட விற்கிறாங்க. ரெண்டு பேர், ஹுபைப் ரதிலானா அவர்களையும் இன்னொரு நபி தோழரையும் அங்கே விற்கிறாங்க. வித்த உடனே அவரை ஹுபைப் ரலியல்லாஹு அவர்களை வாங்கக்கூடியவர்கள் யாருன்னா பனு ஹாரிஸ் என்கிற குலத்தார். அவர்கள் ஆரம்பத்தில் நடந்த ஒரு போர்க்களத்தில் இவர்கள் பத்ரு போர்க்களத்தில் ஹுபைப் அவர்கள் அவருடைய குடும்பத்தாரை கொன்றிருந்தார்கள். அதனால வாங்கிட்டு போறாங்க. எதுக்கு வாங்கிட்டு போறாங்கன்னா இவரை கொல்வதற்காக வேண்டி வாங்கிட்டு போறாங்க. யாரை? ஹுபைப் அவர்களை வாங்கிட்டு போறாங்க. அங்கே சென்று அவர்கள் நடந்த பல அதிசயங்கள்லாம் இருந்துச்சு. அதெல்லாம் ஹதீஸ்ல நீட்டின விளக்கமாக வருகிறது. அவர்களுக்குண்டான அந்த கொல்வதற்குண்டான தவணை வருகிறது. ஹுபைபை கொண்டு போய் வீட்டில் வைக்கிறாங்க. அடுத்தது அவரை கொல்வதற்காக வேண்டி அழைத்து கொண்டு செல்கிறார்கள். செல்லக்கூடிய சமயத்தில் ஹுபைப் அவர்கள் அவன்கிட்ட கேட்குறாங்க. என்ன கேட்குறாங்கன்னா, எனக்கு இரண்டு ரக்கா தொழுவதற்கு நீங்கள் வாய்ப்பு கொடுங்கிறாங்க. அவர்கள் கேட்பது ஃபரசான தொழுகைக்கு இல்லை, எனக்கு இரண்டு ரக்காத் அல்லாஹ்வுக்கு சிரம் பணிய வேண்டும், எனக்கு வாய்ப்பு கொடுங்கிறாங்க. அவர்களும் கொடுக்கிறார்கள். இரண்டு ரக்காத் வேகமாக தொழுது விட்டு அவர் சொல்கிறார், இந்த தொழுகையை நான் நீட்டி தொழுதிருப்பேன், மிக நீண்ட நேரம் தொழுதிருப்பேன், எனக்கு விருப்பமானது. ஆனால் நான் ஏதோ பயப்படுகிறேன் இந்த மரணத்திற்கு நீங்கள் நினைத்து விடுவீர்கள், அதனால தான் சுருக்கி தொழுதுட்டேங்கிறாங்க. இறக்கக்கூடிய அந்த நேரத்தில் அவர் கொல்லப்படுகிறார், கண்ணந்துண்டமாக வெட்டப்படுகிறார். அப்படியான நேரத்திலும் கூட அவருடைய எண்ணமுடைய கவனம் எங்க இருந்தது? நாம தொழுவணும், அல்லாஹ்வுக்கு சஜ்தா செய்ய வேண்டும். ஃபர்லான தொழுகையா? இல்ல, இரண்டு ரக்கா சுன்னத் தொழுவுறாங்க. அது சுன்னத்தாக ஆகிவிட்டது. அல்லாஹ்வுடைய தூதர் அனுமதிச்சிட்டாங்க. இறப்பதற்கு முன்னால் யாராவது யாருக்காவது ஒருத்தருக்கு இந்த மாதிரி தண்டனைனா ரெண்டு ரக்கா தொழுவலாம், அங்கீகாரம் கிடைத்து விட்டது. இரண்டு ரக்காத் அவர்கள் தொழுகிறார்கள். அவரை பற்றி பனு ஹாரிசுடைய அந்த கொன்றார்களே அவருடைய மகள் சொல்கிறார்கள், இவர் கைதியாக இருக்கும் பொழுது மதி மக்காவிலே அவர்கள் சாப்பிட்ட திராட்சைகள் எங்கேயுமே கிடையாது, விளைச்சலும் இல்லை, அந்த சீசனும் இல்லை, ஆனால் அவர்கள் சாப்பிட்டு கொண்டிருந்தார்கள். எங்கிருந்து கிடைச்சதுனே தெரியல. அல்லாஹ்வுடைய அருள் இறக்கி இருக்கிறான். யாரு சொல்றது? யாரு? பனு ஹாரிசுடைய மகள் எதிரி. அவங்க சொல்றாங்க, இவர்கள் சாப்பிட்டு கொண்டார்கள் திராட்சைகளை பார்த்தா அது எப்படி வந்துச்சுனே தெரியல, நாங்கள் எதுவுமே கொடுக்கல, ஆனால் திராட்சை சாப்பிட்டு கொண்டிருந்தார். இப்படிப்பட்ட ஒரு கைதியை பார்க்கவே இல்லை. ஏன் பார்க்கல? அந்த பனு ஹாரிசுடைய மகளுடைய பிள்ளை தன்னுடைய கையில இருக்கு, ஹுபைப் அவர்கள்ட்ட கத்தி இருக்கு, காட்டி விட்டு தப்பித்து செல்லலாம், ஆனால் முயற்சி எடுக்கல, செய்யல.
குழந்தை அவர்கள் பார்த்த உடனே அந்த பெண்மணியுடைய கண்களை பார்த்து நீங்க பயப்படாதீங்க, குழந்தை விட்டு விட்டார்கள், இப்படிப்பட்ட ஒரு கைதி நான் பார்க்கவில்லைங்கிறாங்க. யாரு? பனு ஹாரிசுடைய மகள். அப்ப என்ன சிந்திக்கணும் நாம? உயிர் போகக்கூடிய நேரத்திலும் கூட அல்லாஹ்வுக்கு சிஜ்தா செய்ய வேண்டும். சஹாபாக்கள் அப்படிதான் வார்த்தெடுக்கப்பட்டார்கள். அல்லாஹ்வுடைய தூதர் இவ்வளோ ஒரு தொழுகை பற்றி முக்கியத்துவம் கொடுத்திருக்கிறார்கள். உலகத்தில் வேறு எதுவுமே இதை விட சிறந்தது கிடையாது. நீங்கள் முஸ்லீமாக இருக்க வேண்டும், நாளைக்கு சொர்க்கத்தை அடைய வேண்டும் என்றால் இந்த தொழுகை தொழுவணும். ஒரு முஸ்லீம் எதுக்காக இருக்கிறான்? ஒரு முஸ்லீம் என்றால் நமக்கு என்ன நோக்கம்? முஸ்லீமாக இருந்தோம்னா ஏதாவது காசு கொட்டும் அப்படியா? பொருளாதாரம் கிடைச்சிருமா? அந்தஸ்து கிடைச்சுமா? பதவி கிடைக்குமா? என்ன கிடைக்கும்? ஒண்ணுமே கிடையாது. முஸ்லீமாக இருந்தால் பிரச்சனை தான் அதிகமாக வரும். உலகத்தில் வாழும் பொழுது அரசாங்க ரீதியான பிரச்சனை, பல கூட்டங்களுக்கு உண்டான பிரச்சனை, இப்படி பல நெருக்கடிகள். அப்போ எதுக்கு தான் முஸ்லீம் வாழ்ந்து கொள்றோம், முஸ்லீமாக இருக்கிறோம்? நாளைக்கு மறுமை நாள் அல்லாஹ் நமக்கு சொர்க்கத்தை கொடுப்பான். அந்த சொர்க்கத்திற்காக தான் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். அல்லாஹ் எதற்காக இங்கே அனுப்பிச்சானோ அதை சரிவர நாம் செய்துவிட்டு அங்கே சொர்க்கத்தை பிடிக்க வேண்டும், இந்த நோக்கம் தானே. அப்போ எதற்காக நாம் வந்திருக்கிறோம், என்ன நோக்கமாக இருக்கு, அதை விட்டு விட்டு மறந்தவர்களாக அலட்சியவாதிகளாக நாம் இருக்கிறோமே. நாளைக்கு சொர்க்கத்தை எப்படி பிடிக்க முடியும்? கொஞ்சம் யோசித்து பாருங்க. அல்லாஹ்வுடைய தூதர் அவர்கள் இந்த தொழுகைகளை பற்றி பல ஹதீஸ்களை பல செய்திகளை சொல்றாங்க. தொழுகையுடைய முக்கியத்துவம், எந்த அளவுக்கு நமக்கு நன்மை கிடைக்கும், எந்த அளவுக்கு இந்த தொழுகை பற்றி நாம் இருந்தோம்னா அல்லாஹ்வுடைய நெருக்கம் கிடைக்கும், நாளைக்கு வெற்றி அடைய முடியும் சொல்லி அல்லாஹ்வுடைய தூதர் சொல்லி காட்டும் பொழுது மிக முக்கியமான ஒரு ஹதீஸ் அறிவிக்கிறாங்க. இந்த செய்தியை நாம் கேள்விப்பட்டுட்டோம்னா கண்டிப்பாக எக்காரணத்தை கொண்டும் நாம் இந்த தொழுகை விடவே நமக்கு மனசு வராது. எக்காரணத்தை கொண்டும் இந்த தொழுகை நாம் விட மாட்டோம். முஸ்லீம்ல வரக்கூடிய அதே செய்தி அந்த அளவுக்கு நெருக்கமாயிருவோம். ஏனென்று சொன்னால் ஒரு மனிதன் உலகத்தில் வாழும் பொழுது அவன் பல தவறுகளை செய்து கொண்டிருக்கிறான், பல தப்புகளை செய்யறாம செய்து விட்டு நாளைக்கு மறுமை நாள் போய் மாட்டிக்கொள்கிறான். அல்லாஹ்ட பல தண்டனைகள் இருக்கிறது. புகாரில் வரக்கூடிய ஏழாயிரத்தி நானூத்தி முப்பத்தி ஏழாவது ஹதீஸ். சொர்க்கத்தில் நாளைக்கு நாம எடுத்து கால் வைக்கணும்னா அந்த நரகத்துடைய அனல் காற்று நம்ம முகத்தை வந்து கைப்பற்றாதவர் தப்பிக்க வேண்டும் என்றால் அல்லாஹ்வுடைய தூதர் வழி காமிக்கிறாங்க. நாளைக்கு மறுமை நாளில் உலகத்தில் வாழ்ந்த மனிதன் என்னென்னமோ தவறு செஞ்சிட்டான். மனிதன் தவறு செய்யக்கூடியவன் தான். அந்த தவறுகளை செய்துவிட்டு நரகத்தில் இருக்கிறான், நரகத்தில் கரிகட்டையாக இருந்திருக்கிறான். அல்லாஹ் தாலா பல பேரை விசாரணை செய்துவிட்டு சொர்க்கத்துக்கு அனுப்பிட்டான். மீண்டும் அல்லாஹ் தாலா சிலரை அவனுடைய கருணையால் சில பேரை சொர்க்கத்துக்கு அனுப்பணும்னு நினைக்கிறான். அப்படி நினைச்சு சொல்றான், இவர்கள் சிலரை கரிக்கட்டையாக இருக்கிறார்களே, அல்லாஹ் நரகத்தில் போட்டிருக்கிறானே, இவர்கள் சிலரை நான் சொர்க்கத்துக்கு அனுப்ப வேண்டும், நீங்க போய் அழைத்து வாருங்க சொல்லி அனுப்புற மலக்குமார்களை. அந்த மலக்குமார்கள் அவர்களை அழைக்க செல்றாங்க. யாரு? நரகத்தில் இருக்கிறார்களே அவர்களை அழைத்து கொண்டு சொர்க்கத்துக்கு செல்கிறார்கள் செல்கிறார்கள். அவர்கள் யாரை அழைத்து வருகிறார்கள் தெரியுமா? புகாரியில் வரக்கூடிய செய்தி படிச்சு பாருங்க. உண்மையாக எப்பவுமே ஒருவேளை நம்ம தவறு விட்டாலும் அந்த பயம் நம்ம மனசுக்குள்ள வந்துடும்.
அவர்கள் மலக்குமார்கள் உள்ளே செல்கிறார்கள். சென்று கரிக்கட்டையாக இருக்கக்கூடியவர்களை நரகத்தில் இருக்கக்கூடியவர் பார்க்கிறாங்க. பார்க்கும் பொழுது சிலருக்கு மட்டும் அந்த சஸ்தா செய்த அடையாளம் இருக்கிறது. சிலருக்கு மட்டும் அங்க இருக்கக்கூடியவர்களுக்கு சிலருக்கு மட்டும் சஸ்தா செய்த அடையாளம் இருக்கிறது. அல்லாஹு தாலா கட்டளையிட்டிருக்கிறான், யாரெல்லாம் எனக்கு சஸ்தா செய்தார்களோ அவர்களுடைய அந்த அடையாளம் இருக்கிறது, நரகம் தீண்டக்கூடாது அல்லாஹ் கட்டளை போட்டிருக்கிறான். நாம வணங்குறோம்ல, நாம சஸ்தா பண்றோம்ல, அந்த நெற்றிகளுக்கு அல்லாஹ் தாலா அந்த நரகத்துடைய நெருப்பு தீண்டக்கூடாது, அந்த அளவுக்கு தூக்கி வைத்திருக்கிறான் இந்த தொழுகை. அப்போ அந்த மலக்குமார்கள் என்ன செய்வார்களாம், யாரெல்லாம் கறிக்கட்டைகளாக இருக்கிறார்களோ அவர்களை பார்க்கிறாங்க. சிலருக்கு மட்டும் அந்த பாதிப்படையாத மாதிரி நரகம் தீண்டாதவர்களாக இருக்கிறாங்க. அந்த அந்த தொழுகையுடைய அந்த அடையாளங்கள் அவர்களை அழைத்து கொண்டு வெளியிலே வருகிறார்கள். அவர்களுக்கு வந்து மோயாவுல் ஹயாத் ஒரு நீரை ஊற்றுகிறார்கள். ஊற்றுற பின்னாடி நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி காட்டுறாங்க, சேற்றுல விதைத்த பயிர், ஒரு பயிர் விதைக்கிறோம்னா அங்கே எப்படி இருக்கும்? இந்த மாதிரி டைல்ஸாக இருக்கும். சேற்றுல விதைக்கிற பயிர் எப்படி இருக்கும்? சேரா இருக்கும். சேத்துக்குள்ள அந்த விதையை போடுவாங்க, எப்படி வரும்? அப்படியே ரோட்ல போகும் பார்ப்போம்ல, என்னடா பச்சை பசேன்னு சூப்பரா இருக்கே பேசிக்குவோம்ல, கீழே இருக்கிறது சேறு, மேலே முளைச்சி வந்தது எவ்வளவு பிரகாசமாக அருமையாக இருக்கிறது. அந்த மாதிரி அவருடைய முகங்கள் பிரகாசிக்கும் அல்லாஹ்வுடைய தூதர் சொல்லி காட்டுறாங்க. அப்போ எப்படி பிரகாசம் வந்தது, எப்படி நரகத்துல வெளியில வர்றாங்க இந்த தொழுகை? இப்போ எங்க காப்பாடுறது தெரியுமா உங்களுக்கு? செஞ்ச தவறுகளை, செஞ்ச தப்புகளை நாளைக்கு அல்லாஹ்ட்ட போய் மாட்டிக்கிட்டோம், கறி கட்டையாக நிற்கிறோம், அந்த நேரத்திலும் உங்களை காப்பாற்றக்கூடியது அந்த தொழுகை. அவர்களுக்கு அந்த தண்ணீரை ஊற்றி கழுவி வெளியே கொண்டு வந்த பின்னால் அந்த மனிதன் சொல்வானாம், இறைவா அந்த நரகத்துடைய அனல் என்னால் தாங்கிக் கொள்ள முடியல, கொஞ்சம் என்னுடைய முகத்தை திருப்பி விடுன்னு கேட்பான் அவன். மனிதன் ஆசை தானே பாரு, அங்கேயும் போய் ஆசைப்படுறான், உலகத்தில் மட்டும் இல்லை அங்கேயும் போய் ஆசைப்படுறான் மனிதன். அப்ப அல்லாஹ் தஆலா அவனுடைய முகத்தை திருப்பிடுவானா, சொர்க்கத்தின் பக்கம் திருப்பிடுவானா. மிக நீண்ட ஹதீஸ், படிக்க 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 சந்தோஷம் வருது இந்த ஹதீஸ்ல. அந்த சொர்க்கத்துடைய வாசலை பார்த்து அவன் கேட்பானாம், இறைவா அந்த சொர்க்கத்தை வாசல் பார்த்துட்டேன், வாசல் வரைக்கும் கொண்டு போய் விடு என்ன. அப்ப அல்லாஹ் சொல்றானா, மனிதனா இப்படி தானா? அல்லாஹ் கேட்பான் அந்த நேரத்தில், மனிதன் உலகத்துல ஆசைப்பட்டான், மனிதனா எப்படி தானா சொல்லி அல்லாஹ் அங்கேயும் கேட்பானா. சொர்க்கத்துடைய வாசல் வரைக்கும் கொண்டு போய் விட்டாச்சு. சொர்க்கத்தை உள்ள பார்க்கிற மனிதன், புகாரில் வரக்கூடிய சஹீஹான ஹதீஸ், உள்ள பார்த்துட்டு இறைவா என்ன உள்ள அனுப்பிச்சிரு, எவ்வளோ அழகா இருக்கிறது சொர்க்கம், எவ்வளோ சூப்பரா இருக்கே. வாசல்கிட்ட வந்து விட்டு சொர்க்கத்துக்குள்ள போக மனிதன் அனுமதி கேட்கிறான். அல்லாஹ் அதுக்கும் உள்ள அனுப்புறான் சொர்க்கத்துல. அப்போ எப்படி அந்த மனிதன் சென்றான்? கறி கட்டையாக இருந்த ஒரு மனிதன் சொர்க்கத்தில் செல்வதற்கான வாய்ப்பு எப்படி கிடைச்சது? இந்த தொழுகை. நிறைய செய்திகள் இன்னும் சொல்லிக்கொண்டே போகலாம். ஆனால் நாம் எப்படி இருக்கிறோம்? வெறும் ஜும்மால வந்தோம், ஜும்மா தொழுத போனோம். அல்லாஹ்வுடைய தூதர் சொல்லி காட்டுறாங்க, மோமினுக்கும் காஃபிருக்கும் உள்ள வித்தியாசம் என்ன? நீங்கள் தொழுகை விடுறீங்களா, அதுதான் வித்தியாசம். தொழுகை கைவிடுவதுதான் வித்தியாசம், ஒரு மோமினுக்கும் காஃபிருக்கும் உள்ள வித்தியாசம்.
ஆக நம்முடைய வாழ்க்கையில் எந்த நேரத்திலும் சரி, இந்த நேரம் என்று வந்து விட்டால் குர்ஆனுடைய வசனம் ஞாபகத்தில் வரணும். தொழுகை என்பது நேரம் குறிக்கப்பட்ட கடமையாக இருக்கிறது, நாம் தொழுவணும். சில நேரங்கள் அஞ்சு அஞ்சு நிமிஷம் என்ன பண்ண ஆகலாம், பத்து நிமிஷம் எதுவும் ஆகும். ஆனால் அந்த தொழுகை என்பது எப்பவுமே விடக்கூடாது, எந்த காரணத்துக்காக விடக்கூடாது. பயணம் செய்கிறோமோ அதுக்கு சலுகை கொடுத்துருக்காங்க அல்லாஹ்வுடைய தூதர். நாலு வேண்டாம் ரெண்டு தொழுகிக்கோங்க, தனித்தனியாக வேணா சேர்த்து தொழுதுக்கோங்க. பல வசதிகள் வாய்ப்புகள் அல்லாஹ்வுடைய தூதர் இதை கொடுத்துருக்குறாங்க, அல்லாஹ் கொடுத்துருக்குறான். ஆக நம்முடைய வாழ்க்கையில் இந்த ஜும்மா மட்டும் இல்லாமல் எந்தெந்த மாதிரியான வணக்கம் இருக்கிறதோ கடமையான வணக்கங்கள் முதல்ல நம்ம தொழுவணும். அது தாண்டி இருக்கக்கூடிய வணக்கங்களையும் நம்ம செய்ய வேண்டும். கூறிய முதல்வர் இஸ்லாம்.